If clause past tense இருந்ததுன்னா main clause would plus V1 அல்லது should plus V1 அல்லது could plus V1 அல்லது might plus V1, இதில் ஏதாவது ஒன்று வரலாம். ஸோ இப்போ இதுக்கு சில examples. If you called me, I would come. நீ என்னை அழைத்திருந்தால் நான் வந்திருப்பேன். If he went late, he would not get water. அவன் தாமதமாக சென்றிருந்தால் அவனுக்கு தண்ணீர் கிடைத்திருக்காது. அதாவது சீக்கிரமாக போனதுனால தண்ணி கிடைச்சிது, கொஞ்சம் லேட்டாக போயிருந்தா கூட அவனுக்கு கிடைச்சிருக்காது, அந்த மீனிங் வரும். If the dog came out of the gate, it would bite us. அந்த நாய் கேட்டை விட்டு வெளியில் வந்திருந்தால் நம்மை கடித்திருக்கும். If he ran fast, he would win the race. அவன் வேகமாக ஓடியிருந்தால் பந்தயத்தில் வெற்றி பெற்றிருப்பான். அதாவது வேகமாக ஓடலை, அதனால பந்தயத்தில் வெற்றி பெறலை, அந்த மீனிங் வரும். இதில் ரேன் அப்படிங்கிறது Past tense, rule படி would win சேர்த்துருக்குறோம். If I went to the stadium yesterday, I would see the Indian cricket players. நான் ஸ்டேடியத்திற்கு நேற்று சென்றிருந்தால் அங்கு இந்திய கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை பார்த்திருப்பேன். இது போல் Past tense வந்தாலும் சேம் ரூல் அப்ளை பண்ணி பேசலாம், எழுதலாம்.